தீபாவளியை முன்னிட்டு வியாபாரம் செய்ய முன் வருபவர்களை பாதுகாக்கும் வகையில் கோலாலம்பூர் மாநகராட்சி வியாபார கடைகளின் வாடகையை குறைப்பதுடன் வியாபாரம் செய்வதற்கான நாட்களை அதிகரிக்க வேண்டும் என my PPP கட்சித் தலைவர் டத்தோ லோகபாலா மோகன் தெரிவித்தார். இதற்கு முன்னர், அதாவது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் இந்த ஒரு மாதத்திற்கான வாடகை தொகை நூற்று ஐம்பது ரிங்கீட்டாக நிர்ணயியுங்கள். இன்றைய பொருளாதார சூழ்நிலையில் மக்களுக்கு கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் வகையில் மாநகராட்சி நடந்து கொள்ளக்கூடாது. மாறாக சிறு தொழில் வர்த்தகர்களுக்கு அரசு உதவ முன்வர வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். மேலும் இதற்கு முன்னர் தீபாவளி சந்தையை ஏற்று நடத்துவதற்கு கோலாலம்பூர் மாநகராட்சி ஒரு மாத காலத்தை வழங்கியிருந்தது. ஆனால் தற்போது அது இரண்டு வாரமாக குறைக்கப்பட்டுள்ளதாக சில வணிகர்கள் தன்னிடம் முறையிட்டதாக லோகபாலா சுட்டிக்காட்டினார். கோலாலம்பூர் சுற்றுவட்டாரத்தில் பல இடங்களில் தீபாவளி சந்தைகள் நடத்தப்பட உள்ளது என்றும் இங்கு வியாபாரம் செய்பவர்களுக்கு வாய்ப்பை வழங்க வேண்டும், மேலும் அவர்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது என பேசிய அவர், அது மட்டுமின்றி தீபாவளியை முன்னிட்டு உணவுப் பொருட்கள், அன்பளிப்பு போன்றவற்றை வழங்க அரசு ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கியுள்ளது என்றும் குறிப்பிட்டார். நம் சமுதாயத்திற்கு இது போதுமான தொகை கிடையாது என்றும் இதனை அரசு மீண்டும் பரிசீலனை செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டார். இதனிடையே எதிர்வரும் தீபாவளியை முன்னிட்டு my PPP Deepavali திறந்த இல்ல உபசரிப்பு நவம்பர் ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு தொடங்கி பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெறும் என லோகபாலா குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.